சீக்கிரம் வந்துடு, நீ வந்துதான் பாலுவுக்கு கஞ்சி கொடுக்கணும் என்று ரஞ்சிதம் தெருவில் போகும் வரை சொல்லிக் கொண்டிருந்தாள் பங்கஜம். பங்கஜத்திற்கு சொத்தோடு சுகத்தோடு அன்பும் கனிவும் நிறைந்த கணவனும் இருந்து என்ன பயன்? உடன் பிறந்த நோய் அவளை நித்திய நோயாளியாக்கி இருந்தது. கல்யாணமாகி இந்த ஐந்து வருடங்களில் நான்கு குழந்தைகள் பெற்றாள். வயிற்றில் ஒன்று தரித்ததும் கையில் இருக்கும் மற்றொன்று குழியை அடையும். இப்படியே மூன்று குழந்தைகளும் இறந்தன. இப்பொழுது வயிற்றில் ஏழு மாதம். திடீரென்று போன வாரம் கைக்குழந்தை பாலுவுக்கு இரண்டு நாள் ஜுரம் கண்டிருந்தது. மறுநாள் நெற்றியிலும் முகவாயிலும் ஓரிரு முத்துக்கள் தோன்றின. நான்காம் நாள் அவை பெருகின. ஒரு வாரத்திற்குள் அம்மை கொப்புளங்கள் இல்லா இடமே தெரியாத அளவுக்கு உடம்பெங்கும் பறந்து. பங்கஜத்துக்கும் அவள் கணவன் ராஜாராமனுக்கும் குழந்தை பிழைக்காது என்ற எண்ணம் வலுவடைந்தது. பங்கஜத்துக்கோ எழுந்து நட முடியாத பலகீனம். அவளுக்கு டிபி இருக்கலாமோ என்று வேறு டாக்டர் சந்தேகிக்கிறார். பாலு ஸ்மரணையற்று கிடக்கிறான். அவனை பங்களாவின் காம்பவுண்ட் சுவரோரமாக அமைந்திருக்கும் அவுட் ஹவுஸில் கட்டிலில் கிடத்தியிருக்கிறார்கள். அவன் அருகே கூட பங்கஜம் வரக்கூடாதாம். இது டாக்டரின் யோசனை. சமையல்காரனோ அவன் ஒரு மாயாவி. அவன் எப்போது வருவான் எப்போது சமைப்பான் என்று யாருக்கும் தெரியாது. காலையில் காஃபி குடிக்கப் போகும்போது இன்று என்ன சமைப்பது என்ற கேள்விக்கு விடை தெரிந்து கொண்டு விட்டால் போதும். அதன் பின் சாப்பாட்டு நேரத்தில் அங்கு எல்லாம் தயாராயிருக்கும். மற்ற நேரத்தில் அவன் கண்ணில் படமாட்டான். குழந்தையை கவனித்துக் கொள்வதற்காகவே ரஞ்சிதம் வேலைக்கு அமர்த்தப்பட்டாள். தன் குழந்தையை தானே கவனித்துக் கொள்ள பங்கஜத்துக்கு கொள்ளை ஆசை இருந்தும் சக்தி இல்லை. வைத்திய சாஸ்திரமும் வாய்த்திருக்கும் கணவனும் அதற்கு அனுமதிக்கவில்லை. இப்பொழுதுதான் ரஞ்சிதம் இல்லையே, அவள் வரும் வரை நான் போய் பார்த்து கொண்டால்? பங்கஜம் அரைக்கதவை திறந்து கொண்டு பாலு படுத்து கிடக்கும் அந்த தனி வீட்டில் நுழைந்தாள். வேப்பிலை சயனத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருந்தான் பாலு. கட்டிலுக்கு அருகே இருந்த ஸ்டூலில் உட்கார்ந்து அதன் விதியை கணக்கிடுவது போல் குழந்தையின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள் பங்கஜம். மணி ஒன்றாயிற்று. இன்னும் ரஞ்சிதத்தை காணோம். குழந்தைக்கு பங்கஜமே மருந்து கொடுத்தாள், கஞ்சி கொடுத்தாள், வேப்பிலை கொடுத்தாள். விசிறிக்கொண்டு ரஞ்சிதத்தின் வருகைக்காக காத்திருந்தாள். ரஞ்சிதத்தை காணும். பங்கஜத்தின் கணவன் ராஜாராமன் மூன்று மணிக்கு வந்தான். பங்கஜம் பாலுவின் அருகில் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் திடுக்கிட்டான். பங்கஜம், என்ன இது? ஏன் இங்க வந்த? வீட்டுக்கு போன ரஞ்சிதத்தை காணோம். குழந்தைக்கு யாரு கஞ்சி கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது? சரி சரி, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன் என்று கோட்டையும் டையையும் கழற்றி அவளிடம் கொடுத்துவிட்டு அவன் போய் பாலுவின் அருகில் உட்கார்ந்து கொண்டான். ரஞ்சிதமும் செல்லியும் சகோதரிகள். தங்கையின் குடிசையில்தான் செல்லியும் வாழ்கிறாள். ரஞ்சிதத்தின் புருஷன் கொத்தனார் வேலை செய்கிறான். மூத்தவளாய் பிறந்தும் செல்லிக்கு கல்யாணமாகவில்லை, ஆகாது.
செல்லிக்கு வயது இருபதுக்கு மேல் ஆகிறது என்றாலும் வளர்ச்சி பன்னிரண்டு வயதோடு நின்றுவிட்டது. முகமோ முப்பதுக்கு மேலே முதுமை காட்டியது. நரங்கி போன உருவம், நாலடிக்கும் குறைவான உயரம், கருப்பும் இல்லாத சிவப்பும் இல்லாத சோகை பிடித்து வெளிரி போன சருமம், தலைமுடியெல்லாம் ஒன்று சேர்ந்து சிக்கு பிடித்து எலிவால் மாதிரி பின்புறம் தொங்கும், முன்பற்கள் இரண்டும் உதட்டை கிழித்து கொண்டு வெளித்தெரியும். அவளை யாரும் மணக்க முன்வராததற்கு காரணம் இந்த அங்க அவலட்சணங்கள் மாத்திரமே அன்று. அவள் முழுமை பெறாத மனிதராசி, குறைப்பிறவி. குடிசை வாசலில் உட்கார்ந்து முரத்தில் கொட்டிய அரிசியில் நெல் பொறுக்கிக் கொண்டிருந்தாள் செல்லி. தொடர்ந்து பல மணி நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பதும் அப்படியே உறங்கிப் போவதும் அவளுக்கு தினசரி பழக்கம். ரஞ்சிதத்துக்கு தன் தமக்கையின் மீது உயிர். செல்லிக்கோ மனிதர்கள் என்றாலே பாசம்தான். மனிதர்கள் என்ன, நாயும் பூனையும் கூட அவளது எல்லையற்ற அன்புக்கு பாத்திரமாகிவிடும். சொல்லப்போனால் அவைதான் அவளது அன்பை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள். அவள் தங்கையை தவிர மற்றவர்கள் அவளை கண்டாலே அருவருத்து ஒதுங்கி நடந்தார்கள். இப்பொழுதும் கூட அவள் அருகே சொறி பிடித்த ஒரு கருப்பு நாய்க்குட்டி வாஞ்சையுடன் நின்று வாலை ஆட்டிக் கொண்டிருக்கிறது. அவளுக்கும் அதற்கும் அத்தியந்த நட்பு. மணி ஐந்தாகியும் ரஞ்சிதம் வேலைக்கு போகாததை கண்ட செல்லி குடிசைக்குள் எட்டி பார்த்தாள். ரஞ்சிதம், நீ வேலைக்கு போலியா? இல்ல, நான் போக மாட்டேன். ஏண்டி, என்ன நடந்துச்சு? அந்த புள்ளைக்கு மாரியாத்தா வந்திருக்கு, பார்த்தாவே பயமா இருக்கு. சோ அப்பா என்று உடம்பை சிலிர்த்து கொண்டாள் ரஞ்சிதம். யாருக்கு? பாலுக்கா? டாக்டர் வந்து அந்த வெளியூடு இருக்கு பாரு, அதுல கொண்டு போய் போட சொல்லிட்டாரு புள்ளைய. பெத்தவ கூட கிட்ட போக கூடாதான், என்ன பாத்துக்க சொன்னாங்க புள்ளைய. வீட்டுல போயிட்டு சொல்லிட்டு வரேன்னு வந்துட்டேன். நான் போமாட்டேன்டிமா, எனக்கு பயமா இருக்கு என்று கன்னத்தில் கை வைத்து கொண்டு தலையை உசுப்பினாள் ரஞ்சிதம். இம்மா நேரம் புள்ள எப்படி துடிக்கிறானோ, பெத்தவளும் கிட்ட இல்லாம அந்த ஐயா எப்படி தவிக்கிறாரோ என்று சொல்லி தவித்தாள். அவளது குனிந்த பார்வையில் பாலுவின் சிரித்த முகம் தெரிந்தது. அவனது பிஞ்சு கரங்கள் அவள் முகத்தில் ஊர்வது போல் இருந்தது. நான் போய் பாலுவை பார்த்துக்கிட்டா சம்மதிப்பாங்களா? அந்த ஐயா என்ன சொல்லுவாரோ? இந்த யோசனைகள் தோன்றியதும் அந்த பழைய சம்பவம் நினைவுக்கு வந்தது. பாலுவை பார்த்து கொள்ளும் ஆயா உத்தியோகம் முதலில் செல்லிக்குத்தான் கிடைத்தது. முதல் நாள் அவள் வேலைக்கு போகும்பொழுது ராஜாராமன் வீட்டில் இல்லை. பங்கஜம் மட்டுமே இருந்தாள். அவளே சம்பளம், வேலை நேரம் எல்லாம் பேசினாள். பங்கஜம் சொன்னது எதுவுமே செல்லியின் காதுகளில் விழவில்லை. பங்கஜத்தின் மடியில் உட்கார்ந்து கொண்டு தன்னை பார்த்து கன்னங்கள் குழிய சிரித்து வரவேற்ற அந்த குழந்தையிடம் லயித்தவாறே அவள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டினாள் செல்லி. குழந்தை செல்லியிடம் தாவினான். செல்லி குழந்தையை வாங்கி அணைத்துக் கொண்டாள். இத்தனை நேரம் குழந்தையை தூக்கி வைத்திருந்ததனால் களைத்து போன பங்கஜம் அறைக்குள் போய் கட்டிலில் படுத்துக் கொண்டாள். செல்லி பாலுவை தூக்கி கொண்டு தோட்டமெல்லாம் வீடெல்லாம் சுற்றி தெரிந்து மகிழ்ந்தாள். பொம்மைகளையும் சொப்புகளையும் வைத்துக் கொண்டு குழந்தையோடு விளையாடினாள். குழந்தைக்கு சோறூட்டும் போதும் காலில் கிடத்தி தாலாட்டும் போதும் அந்த குறைப்பிறவிக்கும் கூட நெஞ்சில் நிறைவு பிறந்தது.
அன்று மதியம் தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை ஆயா என்று அழைத்து கொண்டே விழித்தான். கூடத்து தூண் ஓரத்தில் கவிழ்ந்த பார்வையுடன் குந்தி உறங்கிக் கொண்டிருந்த செல்லி தலை நிமிர்ந்து பார்த்தாள். தொட்டிலின் விளிம்பை பற்றி கொண்டு தலையை மட்டும் வெளியே நீட்டி அவளை கூப்பிட்டு சிரித்த குழந்தையின் தோற்றம் அவளை உள்ளும் புறமும் சிலிர்க்க வைத்து ஓடி வந்து குழந்தையை கை நிறைய வாரிக்கொண்டாள். குழந்தையை மடி மீது இருத்தி கொஞ்சினாள். காலமெல்லாம் ஆயுள் முழுவதும் இப்படியே ஒரு குழந்தையை கொஞ்சிக்கொண்டே கழித்துவிட்டால் அந்த பாக்கியம் யாருக்கு கிட்டும்? செல்லிக்கு கிட்டும். பாலு அவள் மடி மீது கிடந்தே வளர்வான். பள்ளிக்கூடம் போய் வருவான். பிறகு பெரியவனாகி ஆபீஸுக்கு போவான். அவனுக்கு கல்யாணமாகி அவனும் ஒரு குழந்தையை பெற்று அவள் மடி மீது தவழ விடுவான். ஒரு தாய்க்கே உரிய அர்த்தமற்ற சிந்தனைகளில் அவன் மகிழ்ந்து கொண்டிருந்தாள். கூடத்து சுவரில் இருந்த ஒரு போட்டோ அவள் கண்ணில் பட்டது. பாலு, அதாரு என்று போட்டோவை காட்டினாள் செல்லி. அம்மா, அப்பா கைகளை தட்டி கொண்டு உற்சாகமாக கூவினான் பாலு. அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு என்றாள் செல்லி. பையன் முகத்தை சுளித்து கொண்டு மூக்கை உறிஞ்சி காட்டினான். போதும் போதும் என்று சொல்லி சிரித்தாள் செல்லி. குழந்தையும் சிரித்தான். அப்பா மூஞ்சி எப்படி இருக்கு? மறுபடியும் முகத்தை சுளித்து மூக்கை உறிஞ்சி செல்லி சிரித்தாள். குழந்தையும் தான். பாலு மூஞ்சி எப்படி இருக்கு? கண்களை அகல திறந்து முகம் முழுவதும் விகசிப்பாக புன்விருமல் காட்டினான் குழந்தை. என் ராஜா என்று குழந்தையை அணைத்து கொண்டாள் செல்லி. ஆயா மூஞ்சி? முகம் விகசிக்க கண்கள் மலர சிரித்து கொண்டே செல்லியின் கழுத்தை கட்டி கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டான் குழந்தை. அப்பொழுதுதான் ஆபீஸிலிருந்து வந்த ராஜாராமன் அவர்கள் பின்னால் வந்து நின்று புது ஆயாவும் குழந்தையும் விளையாடுவதை ரசித்துக் கொண்டிருந்தான். குழந்தையின் முத்தத்தை ஏற்றுக்கொண்டவுடன் ஏற்று பிறந்த சாபமே தீர்ந்தது போல் அவள் தேகாந்தமும் புலகம் புலகமுற்றது. குழந்தையை முகத்தோடு அணைத்து முத்தமிட்டாள் செல்லி. ராஜாராமன் அப்போதுதான் அவள் முகத்தை பார்த்தான். அவன் முகம் அருவருப்பால் நெளிந்தது. மனம் குமட்டியது. தனது அழகு செல்லம் இந்த அசிங்கத்தின் மடியில் அமர்ந்து. அவன் கண்கள் இறுக மூடிக்கொண்டு திரும்பிவிட்டான். அப்பொழுதுதான் அவள் அவனை பார்த்தாள். ராஜாராமன் விடுவிடென்று தன் மனைவியின் அறைக்குச் சென்றான். குழந்தையின் தொந்தரவோ அழுகை குரலோ இல்லாததால் பங்கஜம் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இந்த கோர சொரூபத்தை யாரு பிடிச்சிட்டு வந்தது என்று இறைந்தான் ராஜாராமன். பங்கஜம் திடுக்கிட்டு எழுந்தாள். யார சொல்றீங்க? குழந்தைய பாத்துக்க இந்த குட்டி சாத்தான் தானா கிடைச்சது. யாரு, ஆயாவை சொல்றீங்களா? ஆமா, ஆயாவா ஆயா. கர்மம் கர்மம், பார்க்க செகிக்கல. குழந்தை பயப்படலையா? மூஞ்சிய பார்த்தா வாந்தி வருது. குழந்தை ஒன்னும் பயப்படல, நீங்க தான் பயப்படுறீங்க என்றாள் சிரித்து கொண்டே பங்கஜம். வெளியே குழந்தை அழும் குரல் கேட்டது. ஆயா, ம் ஆயா! குழந்தையின் குரல் வீறிட்டது. ராஜாராமன் அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தான். பங்களாவின் கேட்டை திறந்து கொண்டு வெளியேறிய செல்லி கதவுகளை மூடிவிட்டு தெருவில் இறங்கி போய்க் கொண்டிருந்தாள். அந்த குட்டிச்சாத்தானை நோக்கி இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு அவள் போகும் திக்கை பார்த்து வீறிட்டு அலறிக் கொண்டிருந்தான் பாலு.
ராஜாராமன் குழந்தையை தூக்கி கொண்ட பின் அவள் போவதையே பார்த்தவாறு நின்றான். நான் சொன்னதை கேட்டிருப்பாளோ? அவன் மனசு எவ்வளவு புண்பட்டிருந்தா இப்படி போவா? ச்சே, நான் என்ன மனுஷன்? குழந்தை அழுதது. அதன் பிறகு செல்லி அந்த பக்கம் கூட வந்தது கிடையாது. மறுநாள் முதல் அவள் தங்கை ரஞ்சிதம் பாலுவுக்கு ஆயாவானாள். செல்லிக்கும் மீண்டும் சொறிநாயே துணையாயிற்று. முறமும் கையுமாய் குனிந்திருந்த செல்லி கண்களில் பெருக்கெடுத்த கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்தாள். குடிசைக்கு பின்புறம் சென்றாள். அவளை தொடர்ந்து நாயும் ஓடிற்று. குழந்தையின் அருகில் உட்கார்ந்து வேப்பிலை கொத்தால் விசிறிக் கொண்டிருந்தான் ராஜாராமன். குழந்தை அடிக்கொரு தூரம் வேதனை தாங்க மாட்டாமல் அழ தெம்பில்லாமல் ஈனமான குரலில் சிணுங்கி சிணுங்கி அழுதான். தாயின் அருகே இருக்கக்கூட நிலையா இருக்கக்கூடாத நிலையில் நிராதரவாய் கிடந்து நோயில் துடிக்கும் தன் குழந்தையின் நிலையை எண்ணி பார்க்கும்போது ராஜாராமனின் கண்கள் கலங்கின. இறந்து போன குழந்தைகளின் பயங்கர காட்சி அடிக்கடி மனதில் திரை விரித்தது. சி, காசும் பணமும் இருந்து என்ன பயன்? அவனுக்கு வாழ்க்கையே அர்த்தமற்று தோன்றியது. மணி ஆறு அடித்தது. இன்னும் ஆயாவை காணோம். வாழ்வே இருண்டது போல் கைகளில் முதம் முகம் புதைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தான் ராஜாராமன். இருள் படரும் நேரத்தில் அவள் வந்தாள். சாமி, யாரது? வாசற்படியில் கூனி குறுகி கொண்டு நிற்கும் அது யாரது? செல்லியா? செல்லி, சாமி, நான் தானுங்க செல்லி வந்திருக்கேன். அவள் உடம்பெல்லாம் மஞ்சள் பூசி குளித்து தலை வாரி முடித்து நெற்றியில் பொட்டிட்டு கொண்டு இயன்ற அளவு தன்னை அலங்கரித்து தன் குரூப தோற்றத்தை மறைக்க முயலும் புன்னகையோடு எதையோ அவனிடம் யாசிப்பவள் போல் நின்றிருந்தாள். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்பத்தான் சொன்னா ரஞ்சிதம். அவளுக்கு பயமா இருக்காம். எனக்கு மனசு கேட்கல, பாக்கலாம்னு வந்தேங்க. நீங்க கோச்சுக்காம இருந்தா குழந்தைய உடம்பு குணமாற வரைக்கும் நானே பாத்துக்கிடட்டுமா? அவள் தயங்கி தயங்கி தொடர்பில்லாமல் மனதில் உள்ளதை சொல்லிவிட வேண்டும் என்ற ஆசையில் பேசினாள். கட்டிலில் கிடந்த குழந்தை புரண்டான், சிணுங்கி அழுதான். செல்லி உள்ளே ஓடி வந்து அவன் அருகே நின்று விசிறினாள். ராஜாராமன் மீண்டும் முகத்தை கைகளில் புதைத்துக் கொண்டான். அவன் ஓன் குழந்தை, அவன் ஓன் குழந்தை என்று முனகிக் கொண்டே வெளியேறினான். இரவெல்லாம் கண் விழித்து குழந்தையை பாதுகாத்தாள் செல்லி. அந்த குழந்தையின் அருகே தனித்திருந்து தானே அதன் தாய் போல பணிவிடை புரிவதில் வாழ்வே நிறைவுற்றது போன்ற திருப்தி பிறந்தது அவளுக்கு. குழந்தைக்கு தண்ணீர் விடப் போகிறார்கள். செல்லியின் இடைவிடாத கண்காணிப்பினாலும் பரிவுமிக்க பணிவிடைகளாலும் பாலு நோய் தீர்ந்தான். பெற்றவள் கலி தீர்ந்தாள். ஆனால் குழந்தையின் முகமெல்லாம் அம்மையின் குரூர வடுக்கள் முத்திரை பதித்து அழகை கெடுத்திருந்தது. கரைந்து போன மரப்பாச்சி போலிருந்தது. குழந்தை தனது அழகு செல்வத்தைக் கண்டு யாரேனும் காணச் சகியாத கோரச் சுரூபம், குட்டிச்சாத்தான் என்று முகம் சுளிப்பார்களோ என்று எண்ணிய போது ராஜாராமன் மனம் குமுறினான். செல்லியின் கண்களுக்கு பாலு அழகாய்த்தான் இருந்தான். பிள்ளை தேர்னானே, அதுவே பெரும்பாக்கியம் என்று எண்ணி அவள் ஆனந்த கண்ணீர் வடித்தாள். மாலையில் செல்லிக்கு தலை வலித்தது, உடம்பெல்லாம் வலித்தது. இரவில் காய்ச்சல் வருவது போல அனத்தியது. பங்களாவின் காம்பவுண்ட் சுவர் அருகே இருந்த அந்த சிறு வீட்டின் வராந்தாவில் கோணியை விரித்து புட பழம் புடவையால் போர்த்தி கொண்டு படுத்துவிட்டாள். மறுநாள் காலை மணி ஒன்பதாகியும் செல்லி எழுந்து வர காணோம். தோட்டத்தில் உலாவ வந்த ராஜாராமன் வராந்தாவில் செல்லி படுத்து கிடப்பதை பார்த்தான். அருகில் வந்து நின்று செல்லி செல்லி என்று அழைத்தான். பதில் குரலை காணோம். முகத்தில் மூடியிருந்த துணியை மெல்ல விலக்கினான். அவள் முகமெல்லாம் அம்மை கொப்பளங்கள் முகிழ்ந்திருந்தன. கண் இமைகளும் உதடுகளும் துடித்து சிவந்து பார்க்கும் போதே அவனுக்கு உடல் சிலிர்த்தது. அவள் மெல்ல கண் திறந்து ஏதோ முனகினாள். செல்லிக்கு அம்மை கண்டுவிட்டது என்று தெரிந்தவுடன் பங்கஜம் கூட எழுந்து ஓடி வந்தாள். ஐயோ, நீங்க ஏம்மா வந்தீங்க, போங்கம்மா, உள்ள போங்கம்மா என்று செல்லி கெஞ்சினாள். டாக்டர் வந்தார். டாக்டரை கண்டதும் பங்கஜம் வீட்டுக்குள் நுழைந்தாள். டாக்டர் செல்லிக்கு மருந்து கொடுத்தார். அவள் டாக்டரிடம் வேண்டிக் கொண்டாள். சாமி, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிடுறேனுங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வேண்டாம் செல்லி, வேண்டாம் என்று ராஜாராமன் இடைமறித்தான். மிஸ்டர் ராஜாராமன், அந்த பொண்ணு சொல்றதுதான் சரி, உடம்பு நல்லாகணும்னா ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடுறதுதான் சரி என்றாள் டாக்டர். அதன் பிறகு ரஞ்சிதத்துக்கு சொல்லி அனுப்பப்பட்டது. அடியம் புரவி அக்காவே, நான் அப்பவே சொன்னேனே கேட்டியாடி என்று அழுது புலம்பிக் கொண்டே ஓடி வந்தாள் ரஞ்சிதம். ராஜாராமன் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலேயே தங்கியிருந்தான். ரஞ்சிதம் தான் செல்லியை பார்த்து கொண்டாள். பாசம் இருந்தால் பயம் அற்று போகாதா என்ன? சாயங்காலம் நாலு மணி சுமாருக்கு ஆஸ்பத்திரியிலிருந்து செல்லியை கொண்டு செல்ல வேன் வந்து வாசலில் நின்றது. ராஜாராமனும் பங்கஜமும் சவம் போல் வெளியேறி போய் நிற்கிறார்கள். ரஞ்சிதம் சேலை தலைப்பால் வாயை பொத்திக் கொண்டு அழுகிறாள். செல்லி காம்பவுண்ட் சுவரருகே வந்து நின்றாள். என்ன பயங்கர தோற்றம்! ரஞ்சிதம் ஓடிச் சென்று அவளை கைத்தாங்கலாய் அழைத்து வருகிறாள். காரின் அருகே வந்ததும் செல்லி ஒரு முறை சுற்றும் முற்றும் பார்க்கிறாள். அவள் அருகே ராஜாராமனும் ரஞ்சிதமும் நிற்கின்றனர். காரில் ஏற முடியாமல் செல்லி தவிக்கிறாள். பார்வை கலைகிறது. என்ன வேணும் செல்லி, என்ன வேணும், பயப்படாம கேளு என்றான் ராஜாராமன். பாலு, பாலுவ ஒரு தடவை பார்த்துட்டு. அவள் குரல் அடைத்தது, கண்கள் கலங்கின. இதோ உனக்கில்லாத பாலுவா என்று உள்ளே ஓடினான். கன்னங்கரேல் என்று நிறம் மாறி இளைத்து துரும்பாய் உருமாறி போன குழந்தையுடன் வந்து அவள் அருகே நின்றான். பாலு, ஆயா. குழந்தை சிரித்தான். பாலு, அப்பா மூஞ்சி எப்படி இருக்கு? குழந்தை முகத்தை சுளித்து வலிப்பு காட்டினான். அம்மா மூஞ்சி? மறுபடியும் அதே சுளிப்பு, வலிப்பு காட்டினான். பாலு மூஞ்சி எப்படி? கண்கள் மலர சிரித்தான் குழந்தை. ஆயா மூஞ்சி? சிரித்துக்கொண்டே அவள் கன்னத்தில் முத்தமிட தாவினான் குழந்தை. அம்மை கொப்புளங்கள் நிறைந்த முகத்தை மூடிக்கொண்டு விலகி கொண்டாள் செல்லி. ரஞ்சிதம், குழந்தைய கவனமா பாத்துக்க, நான் போய் வரேன் சாமி, வரம்மா என்று கரம் கூப்பி வணங்கினாள். ராஜாராமன் கண்களை துடைத்துக் கொண்டான். போய் வா என்று கூவினாள் பங்கஜம். அவள் உதடுகள் துடித்தன, அழுகை வெடித்தது. ஆஸ்பத்திரி கார் அவளை ஏற்றி கொண்டு நகர்ந்தது. கார் மறையும் வரை அவர்கள் எல்லோரும் தெருவாசலிலேயே நின்றிருந்தனர். எங்கிருந்தோ ஓடி வந்த அந்த கருப்பு சொறிநாய் ஆஸ்பத்திரி காரை தொடர்ந்து ஓடியது.